ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தட்டைக்காடு களை வெட்ட போகிறோம். அதைத்தான் நாம் பார்க்குறோம் இன்றைக்கி. பாருங்கள், நான் சொல்லியிருந்த போன வீடியோவையே களை வெட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு களை பில்லு நிறையா இல்லாதனால நம்ம ஒரே களையில் மண் அணைச்சிக்கலாம். அதனால் முதல்ல வந்து உப்பு வச்சிடலாம். சொரண்டு களையாக இருந்தால் களை வெட்டினதுக்கப்புறம் உப்பு போட்டு தண்ணி வச்சு கட்டிக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே கா மண் அணைக்கிறதுனால முதல் உப்பு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸு உப்பு வச்சுட்டு போயிடலாம். செடி பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வைக்கணும். தள்ளி வச்சா தான் வேர் வந்து சாகாது. அதனால கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிற பாருங்கள். இந்த மாதிரி தள்ளி லைன் பை லைனாக ஃபுல்லாக வச்சுக்கணும். இப்படியே வச்சுட்டே போகணும். ஃபுல்லாக பாருங்கள், இந்த லைன் காமிக்கிறேன். அது ஃபுல்லாக வச்சு மண் அணைச்சாச்சு. இது மண் அணைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு வச்சதை காமிக்கலான்னு சொல்லி உப்பு வச்சதை காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உப்பு வச்சுக்கணும். நம்ம எந்த உப்பு வேணாலும் வைக்கலாம். பாக்டாம்பாஸு, டிஏபி, காம்ப்ளெக்ஸு, கலப்படம், இந்த மாதிரி எந்த உப்பு வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த தடவை நாங்கள் காம்ப்ளெக்ஸ் வச்சுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி லைன் பை லைனாக ஃபுல்லாக வச்சுக்கணும். முதல்ல வச்சுட்டு களை வெட்டுறதை காமிக்கிறேன். பாருங்கள், இது வரைக்கும் வச்சாச்சு. இனி அந்த சைடு நம்ம களை வெட்டுறதை பார்க்கலாம். அது ஃபுல்லாக வச்சுட்டு வந்துட்டேன். இது ஃபுல்லாக வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பிள்ளை ஒரு வெட்டு வெட்டி விட்டு அப்படியே வெட்டி நம்ம மண் செடிக்கு மண் கட்டிட்டு வர்றது தான். செடி சாயாமல் இருக்குது. இந்த மாதிரி மண் அணைச்சிட்டு வந்துடலாம். இப்படியே ஃபுல்லாக இந்த மாதிரியே தான் பண்ணிட்டு வரணும். ஓரளவுக்கு வெட்டி அணைச்ச செடி ரொம்ப ஹைட்டெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. தட்டை செடி தானே, ரொம்ப சாயறதெல்லாம் சாயாது. வேறு ஏதாவது வெள்ளாமைக்குன்னா இப்போ வெண்டை செடிக்கெல்லாம் ஹைட்டாக கட்டணும். தட்டை செடிக்கெல்லாம் ரொம்ப ஹைட்டு தேவையில்லை, ஒரு மீடியமாக கட்டினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி கட் வெட்டிட்டு வரணும். ஓசு நம்ம உப்பு போட்ட சைடெலாம் எடுத்து விட்டுட்டோம்னா நல்லா தண்ணி சுட்டிக்கு உப்பு கரைஞ்சிக்கும். அந்த உப்பு ஃபுல்லாக அடியில் கீழே போடுறதுனால செடிக்கு ஃபுல்லாக அந்த சத்து போகும். மேலே போட்டோம்னா வெயிலுக்கு காஞ்சிரும், ஆவியாக போயிடும்னு சொல்லுவாங்க. இது மண்ணுக்கடியில் போடுறதுனால ஃபுல்லாக அந்த உப்போட சத்து செடிக்கு தான் போகும். பாருங்கள், இந்த இதில் ஃபுல்லாக நாங்கள் கட்டியாச்சு. ஃபுல்லாக கட்டி உப்பு போடுற சைடு ஓஸ் எடுத்து போட்டிருக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி ஓஸ் எடுத்து போட்டுக்கணும். கையோடு நாங்கள் அந்த சைடு வெட்டிட்டு லெஃப்ட் சைடு வெட்டிட்டு ரைட் சைடு வெட்டும்போது வெட்டிட்டு எடுத்து போட்டுக்குவோம். லெஃப்ட் சைடு எடுத்து போ ரைட் சைடு எடுத்து போட்டுக்குவோம். இந்த நின்று பார்த்தா ரைட் சைடு வரும், அந்த நின்று பார்த்தா லெஃப்ட் சைடு வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக வெட்டியாச்சு. அந்த லாஸ்ட் வரைக்கும், அந்த வீடு தெரியிற வரைக்கும் நாம் மண் அணைச்சிட்டு வந்தாச்சு. இனி இந்த சைடு தான் இருக்கும். ஆனாக்கா இதே நாங்கள் ரெண்டு பேர் வெட்டி ஒரு நாள் ஃபுல்லாக வெட்டியிருக்கோம். ஒன்றரை நாள் கணக்கு வருது, ஃபுல்லாக வெட்டியிருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி வெட்டிகிட்டே வர வேண்டியது தான். சரி, நல்லா பாருங்கள், மண் வெட்டாத இதுக்கும் வெட்டு வரப்பு கட்டுனதுக்கு என்ன இருக்குதுன்னு டிஸ்டன்ஸு பாருங்கள். அப்படியே மண் அணைச்சிட்டு வர வேண்டியது தான். நம்ம கை கைக்கு ஓஸ் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு களை வெட்டினோம்னா நம்மளுக்கு வந்து மம்முட்டியில் வந்து அந்த ஓஸ் வெட்டாமல் இருப்போம். அதனால் ஓஸ் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு அப்புறம் மண் அணைச்சிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வெட்டுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து மறுபடியும் கிட்ட போட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் தூரமாக தள்ளி போட்டுக்கணும். நாம் விசையை வெட்டிட்டு போகும்போது ஓசுக்கு பட்டுரும். அதனால் சரி, உப்பை நல்லா காமிக்கிறேன் நான். பாரு, இந்த உப்பு தான் காம்ப்ளெக்ஸு. பாருங்கள், இந்த உப்பு தான் போட்டிருக்குறோம். இதை ஃபுல்லாக போட்டு நம்ம வேலை முடிச்சாச்சு. உப்புலாம் வச்சுட்டேன். இன்னும் நாங்கள் களை வெட்டுறது இது மட்டும்தான் இருக்குது, இந்த சைடு இருக்குது. அது வரைக்கும் வெட்டிட்டு வந்துட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக வெட்டிட்டு வந்திருக்கு. இப்படியே ஃபுல்லாக லைன் பை லைனாக நம்ம பார்த்துட்டு வருவோம். பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. இந்த மாதிரி வெட்டி போட்டோம்னா பில்லு வராது நம்மளுக்கு. செடியும் கரெக்டான லிமிட்டு. நாங்கள் கொழுந்து வைக்கிறதுக்குள்ளேயே மண் அணைச்சிட்டோம். கொழுந்து வச்சதுக்கப்புறம் பூ வைக்க, கொழுந்து கிள்ளி விட்டு பூ வச்சிரு. அப்புறம் பூ வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மண் அணைக்க முடியாது, பூ பூரா விழுந்துரு. அதனால் நம்ம கொழுந்து ஓடுறதுக்கு முன்னாடி இப்படி வெட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்குது வெட்டுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி காடு ஃபுல்லாக நம்ம மண் அணைச்சிட்டு வந்துடணும் கொழுந்து ஓடாததுக்கு முன்னாடியே. கொழுந்து வைக்க கொழுந்து மறுபடியும் கிள்றதை நான் காமிக்கிறேன். கொழுந்தெல்லாம் கிள்ளி விட்டால் தான் அல்லையில் இன்னும் தழைஞ்சி வரும், பெருசாகும். அப்புறம்தான் நம்மளுக்கு அந்த மொக்கு வைக்கும், பூ மொக்கு வைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி ஃபுல்லாக வெட்டியாச்சு. இந்த கேப் மூணு அடி கேப் நல்லா தெரியும் உங்களுக்கு. வெட்டி விட்டது பில்லு இல்லாமல் இந்த மாதிரி அந்த லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் வெட்டியாச்சு. இந்த அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வெட்டியாச்சு. நம்ம சுற்றி போய் பார்த்துட்டு வரலாம். அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வரலாம். பாருங்கள், பாரு எப்படி க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே போக வேண்டியதுதான், வெட்டிகிட்டே போ போயிட்டோம்.
ஃபுல்லாக வெட்டுறதை காமிச்சோம்னா டைம் ஆகும்னு சொல்லிட்டு பாதி பாதி வெட்டுனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தானே வெட்டுறோம், அதனால் பாதி வெட்டுனதுக்கப்புறம் தான் எடுத்தேன். பாருங்கள், வெட்டிட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுக்கும்போது இதை க கவர் பண்ணேன். இதுக்குன்னு நம்ம டைம் எடுத்து ஒதுக்கி இதெல்லாம் பண்ணியே தான் ஆகணும். இது அந்த அந்த டைமில் நம்ம டைம் எடுத்து இதை களை வெட்டி விட்டோம்னா கரெக்டான ஸ்டேஜு. அதான் சொன்னேன்ல, செடி வளராதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வெட்டி விட்டோம்னா நம்ம வெட்டுறதுக்கு நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த ஓசெல்லாம் நேர் பண்ணி விட்டுக்கோணும். நம்ம பார்த்து ஓசை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போடணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி போட்டோம்னா உப்பெல்லாம் கரைஞ்சி தண்ணி எடுத்துடும்போது நீட்டாக இருக்குது. அங்கே உள்ளே போய் அந்த லாஸ்ட்லேருந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, இது நம்மளோட காட்டோட எண்டு. நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போய் அந்த லாஸ்ட்லேருந்து பார்க்கலாம் நம்ம. பாருங்கள், அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டு போயாச்சு. இது வெட்டுறக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு, ரெண்டு பேர் வெட்டுறதுக்கு. இதுக்கு பில்லு இல்லாமல் இருந்தங்காட்டிக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பில்லு நிறையா இருந்தால் சுரண்டுகளை போட்டுட்டு அதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி மண் கட்ட முடியும். இது பில்லு அதிகமாக இல்லாதனால நாங்கள் ஒரே களையை வெட்டிட்டோம், ரெண்டு களை வெட்டல. பாருங்கள், இந்த லாஸ்ட்லேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும் ஈவனாக. பாருங்கள், பில்லெல்லாம் தெரியவே இல்லை, எல்லாம் க்ளீனாக வெட்டி விட்டாச்சு. நம்ம சொந்த ஆள் வேலை செய்கிறதுக்கும் கூலி ஆள் கொடுத்து வேலை செய்கிறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அவங்களாம் அப்படியே வெட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம சொந்தமாக வேலை செய்கிறதுனால, நம்ம தோட்டத்தில் நம்மளே வேலை செய்கிறதுனால நீட்டாக பில் இல்லாமல் நல்லா நீட்டாக வெட்டி விட்டுருவோம். பாருங்கள், இப்படி போல் நம்ம ஒன்று இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீனாக இருக்கணும். அப்படியே இடையில இடையில ஒவ்வொரு பில்லு வந்துச்சுன்னா நம்ம கை களை எடுத்து விட்டுக்கலாம். மறுபடி நம்ம கை களை எடுக்கும்போது அந்த கொழுந்து ஓடிடும். அந்த கொழுந்து பிக்கும்போது க எப்படி இருந்தாலும் கொழுந்தை கிள்ளி எடுப்போம். அந்த கொழுந்து கிள்ளி எடுக்கும்போது ஒவ்வொரு பில்லு வந்துருந்துன்னா கையோடு அந்த பில்லையும் பிடுங்கிக்கலாம். காடு எப்பவும் நீட்டாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் நம்ம நீட்டாக இருந்தால் தான் காய் அதுக்குள்ளே பூந்து நம்ம காய் எடுக்கணும். இதே செடி மூடி இருக்கு காய் வரும்போது பாருங்கள் பாருங்கள் மருந்தடிக்கும் போதே காமிச்சிருப்போம் மயிலிறகு. இப்போது மறுபடியுமே விட்டுட்டு போயிருக்குது பாருங்கள். அந்த தடவை வேறு மாதிரி இருந்தது, இந்த தடவை ரெக்கை வந்து வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். நிறைய இப்படி தான் நிறைய போட்டிருக்குது, நிறைய கிடக்கும். வரப்போகிறோமா இருக்கிறனால அது எப்பவுமே இந்த வழியத்தான் போகும். அதனால் இதை எடுத்தேன்.
போகலாம். நீ பாருங்க, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு வந்தாச்சு. நாம் அந்த லாஸ்ட்டு வந்தாச்சு. நீ என்ன ஒன்று ஒரு இருபது பாரு இருபத்தஞ்சி பாரு தான் இருக்கும். நாம் வெட்டிடலாம். போய் நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் காமிக்கிறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி வெட்டியாச்சு. அதுக்குள்ளே உப்பு தீந்துருச்சு. உப்பு எடுத்து வரக்கு போய்க்குது. உடனே உப்பு வச்சுட்டு மறுபடியும் அந்த இதுலேருந்து போட்டுடலாம். நம்ம ஃபில்ட்ரு உரம் தானே தட்டை செடி ஊனி இருக்குது பாருங்கள். அந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு பார்க்குறக்கு கிருகிருன்னு இருந்துச்சு. வந்து காட்டை பார்த்ததுமே வேலை முடிஞ்சது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, நீ இது மட்டும்தான் இருக்குது. இது உப்பு வச்சுட்டு பாருங்கள், பில்லெல்லாம் இந்த ஓரம் மட்டும் பில்லு இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் ஒன்றும் உப்பு வைக்கல. நீ இந்த ஓரெல்லாம் உப்பு வச்சுட்டு அப்புறமா மண் அணைச்சிக்கலாம். பாருங்கள், வச்சுட்டேன். ஃபுல்லாக வெட்டிட்டு வந்துட்டேன். அப்படி உப்பு எடுத்துகிட்டு வந்து வச்சு மறுபடியும் உப்பு வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் இதையே காமிக்கிறா, ஃபுல்லாக முடிச்சாச்சு. இந்த மாதிரி பில்லு இருந்தால், ரொம்ப ஓவர் பில்லு இருந்ததுன்னா நம்ம வெட்டி பொறுக்கி எடுத்து போட்டு அப்புறமா மண் அணைச்சிக்கணும். அப்படியே அணைச்சோம்னா மறுபடியும் தண்ணி விடும்போது மறுபடியும் தழைஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரக்கல்லங்காட்டிக்கு கொஞ்சம் வேலை இருக்கும். அந்த பில்லெல்லாம் செதுக்கி எடுத்து போட்டு மறுபடியும் மண் அணைக்கணும். இந்த மாதிரி வெட்டி எடுத்து போட்டுக்கலாம். இப்படியே தான் காடு ஃபுல்லாக நாங்கள் வெட்டி எடுத்தாச்சு. ரெண்டு பேர் தான். பாருங்கள், அது இன்னும் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வெட்டினா வேலையும் முடிஞ்சுது நம்மளது. இப்படி பில்லு நிறைய இருக்கிற பக்கம் இந்த மாதிரி செதுக்கி விட்டுட்டு அப்புறமா எடுத்து கட்டிட்டோம்னா நீட்டாக இருக்குது. இந்த ஓரம்தான் அதிகமாக பில்லு இருந்துச்சு. இந்த ஒரு குட்டி வெயில் ஒரு பத்து வருஷத்துக்கு பில்லு அதிகமாக இருந்துச்சு. ஓர ஓரம் மட்டும் அதிகமாக இருந்துச்சு, மற்றதெல்லாம் பில்லு கம்மி தான். அதை மட்டும் வெட்டி எடுத்து பொறுக்கி வீசிட்டு அப்புறமா மண் அணைச்சிட்டோம். முடிச்சாச்சு. இனி அடுத்தது வந்து நான் அடுத்தது அந்த கொழுந்து கிள்ளுவன்னு சொன்னலாம், அதை காமிக்கிறேன் நான். இப்போ நம்ம களை விட்டு முடிஞ்சாச்சு. ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டு வரைக்கும் முடிச்சிட்டோம். பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு ஒரே மாதிரி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.